பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். குரோதி வருஷம் பங்குனி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பலன்கள் பார்க்குறோம். அதே போல் பார்த்தோம்னாக்க கிரக பயிற்சிகள், மெல்ல செல்லும் கிரகங்கள் பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கறதுல பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன். நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது வசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது, பங்குனி பிறக்குது. அதுக்கு ஆங்கில தேதி, சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த பங்குனி மாதம் சட்டேறக்குறைய முப்பது நாள் இருக்குது. இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? இப்போ பங்குனி பிறந்த விட்டு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை. அது என்ன சாமி அமாவாசைனா மாதம் மாதம் வருது இல்லை, அது என்ன புதுசாக சிறப்பு? இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர். ரொம்ப சிறப்பான அமாவாசை. இதுக்கு அடுத்தது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. நம்மளை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள், தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை. எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க. அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி உத்திரம். எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு விசேஷமான தினம் பங்குனி உத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பௌர்ணமி தினம். எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பன்னெண்டு நாலு அடுத்தது பார்த்தோம்னாக்க அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்துருது. ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்க ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, இந்த ராம ஜென்ம நவமி, இத்தனை மற்ற விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது. இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா?
காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும், மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும், அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும், காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீன ராசி, காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீன ராசி, அதில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது, வக்ரம் நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்கார். இப்படியேற்பட்ட வசந்த மாசமான பங்குனி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும், மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்கின்றத விரிவாக பார்ப்போமா?
இந்த பங்குனி மாதத்தில் பார்த்தாலேயானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். பதினொன்றாம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று போய் இருக்கிறதன் மூலியமாக ஏழை ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து கட்ட சட்டத்திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு, அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு பண தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது. கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும். இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு. இது வந்து எழுபதாயிரம் வரலும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த பங்குனி மாதம் முடியறதுக்குள்ளேயுமே வந்து இந்த ஐயாயிரம் ரூபாயோ ஆறாயிரம் ரூபாயோ ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூளக்கூடிய அபாயங்கள் இருக்கும். அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு. நம்மளுக்கு வந்து இறக்குமதி எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய க்ரூட் ஆயில் ப்ரைஸஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமைய போகிறது. தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சட்ட திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும். படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறுறார் இந்த காலகட்டத்தில். அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது.
மக்களுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா அமைதி இருக்கும், இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள், அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏழை விவசாயிகள், விவசாயம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவர்களுடைய பொருட்கள், விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது, மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடத்துல நீச்சம் பெறார். என்ன சார் இது, எடுத்த உடனேவே ராசிநாதனே நீச்சம் பெற்றால் நாங்கள் என்ன சார் பண்ணுறது, எங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. ஏழாம் இடத்தில் நீச்சம் பெற்றாலும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார், அதாவது சுக்கிரன். அதன் மூலியமாக நீச்ச பங்கம் அடைகிறார். நீச்ச பங்கம் அடைகிறதுனால ராஜயோகத்தை கொடுக்க போகிறார். ராஜயோகம்னா நீங்கள் நினைச்ச காரியங்கள் எது எடுத்தாலும் தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பும், எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்பும், தொழிலில் புதிய ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. புது தொழில் அமையக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா பங்குனி மாசத்துல புதிய வேலை அமையக்கூடிய பாக்கியம். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் வேற இருக்கார், மூல திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். புதிய வேலை வரக்கூடிய வாய்ப்பு, தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும். அது தவிர பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக நிலம் சம்பந்தமான வேலைகள், நிலத்தின் மூலியமான வேலைகள், நிலத்தின் மூலியமாக வரக்கூடிய வருவாய் இதெல்லாம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தீங்கன்னா வெளிநாடு போய் இருக்கக்கூடிய பாக்கியம், வெளிநாட்டிலிருந்து முதலீடு வரக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும். ஏன்னா கேது இருந்தாலும் குருவின் பார்வையும் சுக்கிரனின் பார்வையும் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனாலையும், கேதுவுக்கு வீடு கொடுத்த புதனும் நீச்ச பங்கம் அடைகிறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இந்த மாசத்துல பார்த்தோம்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்கள் மாத கிரகங்கள்னு சொல்லுவோம். இந்த மாத கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தும், என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி என்ன நன்மைகளை செய்யும், பலன்களை கொடுக்கும் அப்படின்றத வச்சு தான் மாத பலன்களை சொல்லுவோம். சம சப்தமத்தில் வந்து உங்களுக்கு சூரியன் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு. அது தவிர பார்த்தீங்கன்னா செலவுகள், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பார்ட்னர் மூலியமாக செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் தந்தைக்காக சில செலவுகள் செய்ய வேண்டிய காலகட்டமாக அமைய போகிறது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி அடையும். போட்டித் தேர்வு எல்லாவற்றிலும் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை யோகமும் சுக்கிரனின் நிலைமையும் புதன் வந்து வக்கரகதியில் ஆறாம் இடத்திற்கு போறதன் மூலியமாக என்னென்ன ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த கன்னியா ராசிக்கு கிடைக்கும் அப்படின்றத பற்றி ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்கலாம்.
நல்லா அற்புதமாக சொன்னீங்க. இப்போ பொறுத்தளவுக்கு கன்னியாராசியை பொறுத்தளவுக்கு லக்னத்தில் கேதுவும் சப்தமத்தில் ராகுவும் இருந்துட்டு இருந்தாங்க. குருவுடைய பார்வை படாமல் இருந்துச்சு. குரு வக்ர நிலையில இருந்துட்டு இருந்தார். வக்ர நிலையை அவர் நிவர்த்தி அடைஞ்சி பார்வை பெறும்பொழுது நீண்ட நாட்களாக திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டு இருந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு திருமணத்திற்குண்டான யோகம் கைகூடக்கூடிய காலம் வந்துருச்சா அப்படின்னா கைகூடக்கூடிய காலம் வந்துருச்சு. அடுத்தடுத்து எடுத்த முயற்சிகள் அத்தனையுமே ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போ ராசியை ராசிநாதன் பார்த்தாலோ, என்ன சாமி ராசிநாதன் தான் நீச்சம் அடைஞ்சு போயிட்டாரு, ஒரே ஒரு விதிவிலக்குகள். எல்லா கிரகங்களுக்கும் உச்சம் நீச்சம் பகை பது எல்லாம் உண்டு. ஆனால் புதனுக்கு மட்டும் விதிவிலக்கு. புதனை பொறுத்தளவுக்கு கெட்டு போனாலும் சரி, நீச்சம் அடைஞ்சாலும் சரி, பலம் இழந்தாலும் சரி, அவர் அவருடைய வேலையை செய்வார். அதுவும் கன்னியாராசிக்கு அதிபதி புதன். அவர் அவர் வீட்டையே பார்க்கும்போது எடுக்கின்ற சுயமுயற்சிகள் அத்தனையும் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது அவர் நீச்சம் மட்டும்தான் அடைஞ்சிருக்காரா அப்படின்னாக்கா அவரு கூட உச்சம் பெற்ற சுக்கிரன் இருக்கார். சுக்கிரனும் நீச்சம் பெற்ற உச்சம் பெற்ற சுக்கிரனும் நீச்சம் அடைஞ்ச புதனும் இருந்தா அதுக்கு பேரு நீச பங்க ராஜயோகம்னு பேரு. அப்ப இந்த கன்னியா ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு ஒன்று சுக்கிர தசையோ அல்லது புதன் தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ அல்லது புதன் புக்தியோ அல்லது சுக்கிர அந்தரமோ அல்லது புதன் அந்தரமோ அல்லது சுக்கிர அந் சூட்சமமோ அந்தரமோ நடந்தாலும் வெற்றி வெற்றி வெற்றி. அந்த பர்டிகுலர் பீரியடு இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப உச்சமானது. நம்ம கடந்த காலகட்டங்களில் நம்ம இவர் பார்த்துருக்கோம், நம்மளுடைய நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நீசபங்க ராஜயோகம் ஏற்பட காலகட்டங்களில் தான் டைரக்டர் பாலச்சந்தர் கண்ணில் ஆப்ட்டு கண்டக்டராக இருந்தவர் இன்னைக்கு பல தொழில்களுக்கும் திரைப்பட தொழிலில் முடிசூடா மன்னனாக இருந்தக்கூடிய காலகட்டங்கள். அப்படியேற்பட்ட யோகம் இந்த கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க நீண்ட நாட்களாக பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யணும், நம்மளும் ஒரு தொழிலதிபர் ஆகணும் அப்படின்னு முடிவு செய்தவங்களுக்கு அதுக்கும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசியாதிபதி புதன் தான் பத்தாம் இடத்த அதிபதி. அவர் அங்கே நீசபங்கம் ஏற்பட்டிருக்கிறாரு. அப்போ இத்தனை நாளாக அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க புதிய தொழில் தொடங்கலாம்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக ஏற்றமும் மாற்றமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர நீண்ட நாட்களாக வேலை கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆறாம் இடத்துல சனி பகவான், ஆட்சி பெற்ற சனி பகவான், ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே கே கேட்ட இடத்துல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முடிசூடா மன்னன்னு நம்ம சொல்லுவோம். ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்தாக்க அப்போ கேட்ட இடத்துல வேலை, படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ஏழுக்கும் ஒம்போதுக்கும் உடையவர் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால மேல் படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், கன்னியாராசியைச் சேர்ந்த மேல் படிப்பு படிக்கும் மாணவர்கள் I A S, I P S, I I I T, J E E, NEET போன்ற காம்படிட்டிவ் தேர்வு எழுதக்கூடிய அன்பர்களுக்கு, கன்னியாராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த தேர்வில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் எதிர்பாராத வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் விரும்பிய யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது எப்படி சாமி அப்படின்னா, ராகு இருக்கார், உங்கள் நீசம் அடைஞ்ச ராகு கூட புதன் கூட அவரும் சேர்ந்திருக்காரு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று உயர் படிப்பு படிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு விரும்பிய பல்கலைக்கழகங்களில் விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்கு உண்டான தனக்காரனான குருவும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ வெளிநாடு சென்று உயர் படிப்பு படித்து அதன் மூலியமாக உத்தியோகம் பெற்று பல மடங்கு வருமானம் பெறக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த பங்குனி மாதம் கன்னியாராசி என்பவர்களுக்கு செய்வாரா செய்வார். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க பங்குனி மாதம் கன்னியாராசி என்பவர்களுக்கு யோகமான மாதம்னு சொல்லலாமா? யோகமான மாதம்னே சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில நாட்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள் இருக்குது. அதற்கு பேர் சந்திராசிரம தினங்கள் அப்படின்னு பேர். உங்களுடைய ஜனன சந்திரனுக்கு கோல்சார சந்திரன் எட்டாம் இடத்துல வர்றதுக்கு பேர் சந்திர ஆஷ்டமம். அதாகப்பட்டது ஒளிக்காரனான மனோகாரனான சந்திரன் மறைகின்றார். அப்போ அந்த மறைகிடக்கூடிய காலகட்டங்களில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறுதலாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது என்னென்ன நாள் அப்படின்றதையும் அந்த கன்னியாராசியை சேர்ந்த தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லாமல் கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்கல அப்படின்னா என்ன தெய்வத்தை வணங்குறது அப்படின்றதை பற்றியும் நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா. இப்போ இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு ஐயா சொன்னாங்க. அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சரி சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது மேஷம். மேஷம் வீடான அஸ்வினி, பரணி, கிருத்திய நட்சத்திரத்தில் ஒரு பாதம். ஆக இந்த ஒன்பது பாதங்களில் சஞ்சரிக்கிற போது ச உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வரும். அது வந்து ஒவ்வொரு மாதமும் வரும். அப்போ இந்த மாத்தையில் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை சா சாயந்தரம் இரவு ஆறு இருபத்தொன்று முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது. அப்போ இந்த எட்டு நாற்பத்தாறு வரைக்கும் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்குற போது புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். அதாவது இந்த இந்த சந்திரன் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுக்கு மன கிளேசங்கள் ஏற்பட்டு புத்தி நிலைகள் தடுமாறி தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். ஆனால் உங்களுக்கு அது வந்து நல்ல முடிவுன்னு அப்போதைக்கு தோணும், ஆனால் அது பின் விளைவுகளை தரும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறோம். ஒன்று வந்து புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் வேண்டாம். அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். இந்த ரெண்டையும் தவிர்க்கிறதுனால உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகள்னால ந பின் விளைவுகள் வராமல் இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். அதனால் இந்த நாட்களில் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. மேலும் வந்து உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு போய் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சிவஸ்தலங்களில் வந்து ஈசானிய மூலையில் வந்து இருப்பார் நம்ம காலபைரவர். ஈசானிய மூலையில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வணங்கணும். எல்லா கோயில்கள்லையும் இருக்காது, சில கோ சில கோயில்களில் மாத்திரம்தான் ஈசானிய மூலையில் இருப்பார். அப்போது அந்த கோயிலை நீங்கள் தேர்ந்தெடுத்து சிவஸ்தலங்களில் ஈசானிய மூலையில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் நீங்கள் வணங்கிட்டு வர்றது நல்லது. அந்த வணங்குறது கூட வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு கால நேரத்தில் வணங்குறது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரங்கிறது வந்து சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். அந்த ஆறு மணிக்குள்ளர கூட கடைசி ஒரு அரை மணி நேரம் அப்படின்னு சொல்கிறத வந்து என்ன சொல்லுவோம்னு சொன்னால், அதுக்கு வந்து அமிர்த கடிகை நேரம்னு சொல்லுவாங்க. அந்த அமிர்த கடிகை நேரத்தில் கூட வணங்குறது வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். அப்போ இதெல்லாம் போய் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு மரண பயம் இருந்தால் அது நீங்கிரும். நீண்ட ஆயுள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதாவது கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் ஏதாவது இருந்தால் கூட அதெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் இந்த நேரத்தில் போய் வணங்குறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கன்னியா ராசியை பொறுத்தவரையிலும் ஏற்றமான காலம். உடல் நலத்தில் சற்று ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் அந்த அளவு ஈடுபட வேண்டாம். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. கூட்டுத் தொழிலில் முதலீடுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ண வேண்டிய காலகட்டம். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி கிடைப்பது நிச்சயம். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றமும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு மாற்றமும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த கன்னியாராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க, மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவிஞர்கள், கதாசிரியர்கள் இவர்களுக்கு பெரிய ஏற்றம். சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, பேப்பர் வியாபாரம் பண்ணுறவங்க, பேப்பரில் எழுத்து வியா எழுத்து வகையாக அவர்களுடைய டெய்லி வியாபாரம் பண்ணுறவங்க, இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய அதாவது திருமணமாய் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப ஷார்ட் ட்ரிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல குதூகலமான சந்தோஷம் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புத்தி கூர்மையினால் எல்லாவற்றிலும் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.